இந்த பதினோரு மாதத்துக்கு ஓட்ட விட்டாச்சு, பட் பரவாயில்ல. இந்த முப்பது முப்பத்தோரு நாட்களில் எப்படி நீங்கள் சிறப்பாக சாதிக்கிறது, இந்த டிசம்பர் மாதத்தை எப்படி சூப்பராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு ட்ரெயின் பண்ண போகிறேன். இந்த முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளைக்கு நீங்கள் போட்ட பிளானை முப்பது நாளில் நீங்கள் சாதிக்க முடியும். ஓகே, எப்படி நம்ம வந்து படிக்கணும் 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 ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினச்சிட்டே இருப்போம். அதுக்கு நம்மளுக்கு நம்மளோட மனசுக்குள்ளே வந்து அதுக்கு ஒரு மாதம் தேவை, ரெண்டு மாதம் தேவை அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் கடைசி நாள் எக்ஸாமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த எட்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த எட்டு மணி நேரம் தான் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு தெரியும் போது அதுக்குள்ளே கடகட கடகடன்னு நம்மளால் எவ்வளோ முடியுமோ படித்து முடிப்போம்ல. அதாவது சிறப்பாக நம்மளால் அடுத்த நாளைக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்னாலும் நம்ம பாஸ் ஆகிடுவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்மளோட மைண்ட் செட்டை நம்ம வந்து நம்மளோட எஃபர்ட்டில் கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணுவோம் தெரியுமா? அதே மென்டாலிட்டி தான் இந்த முப்பது நாட்களுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். உங்களோட பதினோரு மாதத்தை ஜான் டு நவம்பர் நீங்கள் எப்படி செலவழிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து எயிட்டி பர்சன்ட் அச்சீவராக இருக்கலாம், இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் உங்களோட கோலில் மீதி இருக்குதா இருக்கலாம், இல்லை நீங்கள் இருபது பர்சன்ட் தான் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க, இன்னும் எண்பது பர்சன்ட் இருக்கா இருக்கலாம். அந்த எண்பது பர்சன்ட்டையும் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் கிட்ட நீங்கள் கண்டிப்பாக போக முடியும். அதை எப்படி செய்கிறது? முதல்ல என்ன நீங்கள் கிளியர் கோல்ஸை செட் பண்ணீங்க, ஜான்வரியில் என்ன செட் பண்ணீங்களோ அதை திருப்பி மைண்டுக்கு கொண்டு வாங்க. எந்த எந்தெந்த கோல்ஸை நான் செட் பண்ணேன்? ஓகே, பத்து கோல் செட் பண்ணியிருக்கீங்களா? அதில் தேவையில்லாத ஏழு அழிச்சிருங்க. ஜஸ்ட் மூணே மூணு கோல் மட்டும் கையில் எடுங்க. நான் உங்களுக்கு வந்து சொல்கிறது ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் எடுங்கன்னு சொல்லுவேன். அதில் மட்டும் இந்த முப்பது நாளில் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு செம்மையான ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அந்த ஒரு கோல் எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு நிறைய விளைவுகள், உங்களோட லைஃபையே ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஒரு எஃபெக்ட், you know அந்த அந்த ஒரு ரிசல்ட் கொடுக்கணும் அந்த கோல். அந்த மாதிரி கோல் எடுத்தீங்கன்னா சூப்பர். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, மூணு கோலை கையில் எடுங்க. பத்து கோல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா எல்லாத்துலேயும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும்னு தேவையில்லை. ஹெல்த் கோல் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குது, நான் வந்து சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற கோல் இருக்குது. ஆஹா, ரொம்ப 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 உங்களோட மனசுக்கு இப்போ கண்டிப்பாக தேவைன்னு நினைக்கிற அந்த கோலில் ரூத்லெஸ்ஸாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, அந்த மாதிரி ஒன்றோ இல்லை ரெண்டோ இல்லை மேக்ஸிமம் மூணு கோலோ மட்டும் தேர்ந்தெடுங்க. இந்த இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக என்கிட்ட நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்கள் இருக்க உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குறேன். இந்த மு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வந்து நான் டெய்லி ஒன் ஹவர் நான் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் டோட்டலாக கேல்குலேட் பண்ணிங்கன்னா மொத்தம் அறுபது நாளோ இல்லை ஐம்பது நாளோ தான் இந்த பதினோரு மாதத்தில் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்த முப்பது நாளுக்கு அந்த ஒரு கோலை ப்ரையாரிட்டியாக வச்சுட்டு டெய்லி நைன்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ், அதாவது ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஈஸியாக உங்களால் கொடுக்க முடியும். ஓகே, நான் கொடுத்துருக்க ப்ராக்டிசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கொடுக்க முடியும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து டெடிக்கேட்டடாக நான் வந்து ஐம்பது மணி நேரம் தான் இந்த ஒரு பதினோரு மாதத்தில் கொடுத்தேன். ஆனால் இந்த முப்பது நாளில் வந்து நான் டெய்லி ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எனக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணி, அதாவது மினிமம் சொல்கிறேன், அறுபது மணி நேரத்தை நான் கொடுக்க போகிறேன். அதாவது பதினோரு மாதத்தில் நீங்கள் ஐம்பது மணி நேரம் கொடுத்துருக்கீங்க, ஆனால் இந்த முப்பது நாளில் நீங்கள் அறுபது மணி நேரம் உங்களோட எஃபர்ட்டுக்காக, அதாவது உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் எஃபர்ட்டுக்காக கொடுக்க போகிறீங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கோலில் ரூத்லெஸ்ஸாக இருக்கும்போது மட்டும்தான் இதை உங்களால் செய்ய முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, உங்களோட கோலில் நீங்கள் ரூத்லெஸ்ஸாக இல்லை, நீங்கள் வந்து எதேதோ பண்ணிகிட்ருக்கீங்க, எதேதோ நினச்சிட்ருக்கீங்க, ஐயோ இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு நினச்சிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை உங்களால் செய்ய முடியாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டோம். நம்ம நம்ம ஆல்ரெடி கோல் செட் பண்ணிட்டோம். இங்கே கோல் செட் பண்ணுறதுலாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லை, இங்கே நம்ம ப்ரையாரிட்டைஸ் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரூத்லெஸ்ஸாக ரூத்லெஸ்ஸாக வந்து நம்மளோட ஆக்ஷனில் இறங்குறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ரூத்லெஸ்னஸ்னால் அப்படியே ஒரு ஒரு இருபது நாள் பசியோடு இருக்க ஒரு புலி ஒரு மானை கண்டதும் எப்படி அதை கண்டிப்பாக அடிச்சே ஆகணுன்ற அந்த ஒரு வெறியோட வேகத்தோட ஓடி அதை துரத்தி பிடிக்கும் தெரியுமா? அந்த அளவுக்கு உங்களுக்கு ரூத்லெஸ்னஸ் தேவை. கொஞ்சம் கூட இறக்கமே காமிக்கக்கூடாது. ஐயோ நாளைக்கு பார்த்துக்கலாம், ஐயோ நாளான்னைக்கு பார்த்துக்கலாம், ஐயோ எனக்கு முடியல நைட்டு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரத்துக்கு பார்த்துக்கலாம், இல்லை ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். No excuses allowed. Okay, இது நோ எக்ஸ்கியூஸ் ஜோன் அப்படின்ற மாதிரி நீங்கள் மைண்ட் செட்டை ஃப்ரேம் பண்ணிக்கணும். எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது, எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது அப்படின்ட்டு உங்களுக்குள்ள அந்த இறக்கமே இல்லாத தன்மையை நீங்கள் வந்து கொண்டு வரணும். அப்போ தான் உங்களோட இலக்குகளை நோக்கி நீங்கள் போவீங்க. இல்லைனா என்ன ஆகும்னா, ஓ எனிவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த வருஷம் தான் வருது இல்லை, ஐ மீன் இன்னும் முப்பது நாளில் வருதே, ஆனால் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எக்ஸ்கியூஸ் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் கூட இறக்கமே கொடுக்காதீங்க. அந்த கோலை எடுத்திருக்கீங்க கையில் அப்படின்னா அந்த கோலில் வந்து daily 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 one to two hours கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எங்கேருந்து டைம் கிடைக்குது, எங்கே எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா காலையில் எந்திரிங்க, லேட்டாக தூங்க போனேன், என்ன வேணால் பண்ணுங்கள். இந்த முப்பது நாள் வந்து கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் பது நோ பா அந்த பதினோரு மாதத்தில் உங்களுக்கு கொடுத்து கொடுத்துக்கிட்ட நிறைய லெவரேஜஸ் இருக்கும், நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி தான் இந்த டைமை you know நம்மளுக்கான என்டர்டெயின்மெண்ட் டைம், நம்மளுக்கான ரிவார்ட் டைம், நம்மளுக்கான ரெஸ்ட் டைம் எல்லாத்தையும் வந்து இந்த முப்பது நாளில் கொடுக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து எப்படி நம்மளோட பேலன்ஸ்டான லைஃப்பை ஹார்மோனியஸாக வாழ்கிறது அப்படின்றது இங்கே நோக்கம் கிடையாது. அது நீங்கள் பன்னெண்டு மாதத்துக்கு பிளான் போட்டு பன்னெண்டு மாதமும் உருப்படியாக பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பேலன்ஸ் லைஃப் கிடைக்கும். ஆனால் நான் பதினோரு மாதத்தை லூஸ் பண்ணிட்டேன், எல்லாத்துலேயும் வந்து நான் வந்து எதையுமே உருப்படியாக செய்யலை அப்படின்னும் போது இந்த மாதத்துக்கு நீங்கள் ரூத்லெஸ்னஸ் காமிச்சு தான் ஆகணும். நீங்கள் சேல்ஸ் ப்ரொஃபஷனலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும், பதினோரு மாதத்தில் நான் அச்சீவ் பண்ண வேண்டியதை நான் ஒரு மாதத்தில் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக அந்த ரூத்லெஸ்னஸை அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடியும். கரெக்டாக அதையே தான் உங்களோட ஒரு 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 இலக்குக்குமே நீங்கள் கொடுக்க போகிறீங்க. டெடிக்கேட்டடாக இருக்க போகிறீங்க, டிசிப்ளின்டாக இருக்க இருக்க போகிறீங்க, டிட்டர்மைண்டாக இருக்க போகிறீங்க, பசியோடு இருக்க போகிறீங்க. ரூத்லெஸ்னஸை நீங்கள் அப்ளை பண்ணணும். இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து கோல் செட்டிங் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு வந்து டிசிப்ளின் டிட்டர்மினேஷன் அது கூட ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த ரூத்லெஸ்னஸ் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கும். டிசிப்ளின் அப்படின்றது டெய்லி ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுறதும் டெய் ஆ இன்றைக்கி பண்ணிட்டேன் அந்த டார்கெட்டுன்றது தான். டூ டூ ஹார்ஸ் பண்ணுறதும் ஒரு இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டே அந்த ப்ராக்டிஸே சொல்கிறேன்னா நான் பண்ணிட்டேன், இன்றைக்கி பண்ணிட்டேன், இன்றைக்கி என்னோட கேலண்டரில் நான் மார்க் பண்ணிக்கலாம், இன்றைக்கி என்னோட ப்ராக்டிஸை பண்ணிக்கலான்ட்டு அந்த ஃபைவ் மினிட்ஸை பண்ணிட்டு கூட நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் என்றைக்கு உங்களுக்கு அந்த ரூத்லெஸ்னஸ் இருக்கோ, இரக்கமில்லாத தன்மை உங்களோட கோல் மேலே நீங்கள் செட் பண்ணுறீங்களோ, அப்போ தான் என்ன பண்ணுவீங்கன்னா டூ ஹார்ஸ் கொடுப்பீங்க.
இல்லை டூ டுவெண்ட்டி ஹார்ஸ் கூட நான் இன்றைக்கி கொடுக்க போகிறேன். இன்றைக்கி ஒரு நாள் நான் டுவெண்ட்டி ஹார்ஸ் கொடுக்க போகிறேன், அடுத்த நாள் நான் வந்து ஃபோர் ஹார்ஸ் கொடுக்குறேன், அடுத்த நாள் வந்து சிக்ஸ் ஹார்ஸ் கொடுக்குறேன்ட்டு உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா அப்படி கூட எடுத்துகிட்டு போகலாம். ஒரு கோல் எடுக்கிறீங்க, அதில் விடா கண்டிகையாக இருக்கீங்க. இப்போ நான் ஒரு கோர்ஸ் க்ரியேட் பண்ணணும், அதை இன்னும் பத்து நாளைக்குள்ளே லான்ச் பண்ணணும், இல்லை நியூ இயர்க்குள்ளே லான்ச் பண்ணணும் உங்களுக்கு அப்படின்னா நான் எப்படி ஒர்க் பண்ணுவேன்னா இப்படி தான். ஒரு நாள் டுவெண்ட்டி ஹார்ஸ், அடுத்த நாள் எயிட் ஹார்ஸ், அடுத்த நாள் ஃபோர் ஹார்ஸ், அடுத்த நாள் எயிட் ஹார்ஸ், அடுத்த நாள் சிக்ஸ்டீன் ஹார்ஸ் கூட நான் கொடுப்பேன். ஏன்னா என்னோட அந்த கோல், என்னோட அந்த கோலுக்கு அவ்வளோ பவர் கொடுக்குறேன். எப்படின்னா நீங்கள் வந்து அந்த விறகு கட்டையை நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்க, பதினோரு மாதத்தில் நீங்கள் அதில் ஒரு தீ கூட பற்ற வைக்கல, இல்லை தீ பற்ற வச்சுட்டு லைட்டாக அப்படியே வச்சுருந்துருக்கீங்க, அதுக்கு மேலே இன்னும் நிறைய விறகுகளை நீங்கள் அடுக்கவே இல்லை, இன்னும் தீயை கொழுந்து விட்டு எடி எரியறதுக்கு எந்த ஆக்டிவிட்டியுமே நீங்கள் பண்ணல, அதை ஊதலை, அதுக்கு இன்னும் நெருப்பை மூட்டலை, நீங்கள் அது மேலே கொஞ்சம் எண்ணெயை போடலை, இல்லை வந்து கெரோசினை ஊற்றி எதுவுமே பண்ணல அப்படின்னா அந்த தீ எரியவே எரியாது. ஸோ உங்களோட கோல் வந்து அந்த மாதிரி மக்கி போன ஒரு சருகு போட்ட மாதிரி ஏதோ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து இன்டென்சிட்டி கொடுக்குறீங்க. ஓகே, அந்த இன்டென்சிட்டி தான் இந்த பதினோரு மாதங்களுக்கு உங்களுக்கு இல்லை, அந்த ரூத்லெஸ்னஸ் தான் இந்த பதினோரு மாதங்களுக்கு உங்களுக்கு இல்லை. அதை தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இப்போ கொடுக்க போகிறீங்க. ஓகே, அதை தான் இப்போ கொடுக்க போகிறீங்க. அடுத்த முப்பது நாளைக்கு என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, கான்டென்ட் ரைட்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, விஸ்வரூபம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, எல்லாருமே உங்களோட கோர்ஸ்களை முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. முப்பது நாளைக்கு இதுதான் என்னோட டார்கெட், இதான் என்னோட டார்கெட், இது எனக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்ற அந்த ரிசல்ட்டை நோக்கி நிறைய டைம் கொடுத்து நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த இரக்கமில்லா தன்மையை கொடுத்து நீங்கள் அந்த ரோல் கோலை அச்சீவ் பண்ண போகிறீங்க. அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த முப்பது மாதத்துக்கான ஃபைன் டியூனிங்கோடு நீங்கள் ஆரம்பிப்பீங்க. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த டிசம்பர் முழுக்கவே கோல் செட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அவங்களோட நியூ இயர் ரெசல்யூஷன்ஸை ஃபிகர் அவுட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நோ, நம்ம இதை ரூத்லெஸ்ஸாக அச்சீவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இந்த ட்ராம்போலினில் ஜம்ப் பண்ணுவாங்க தெரியுமா, இப்படி ஜம்ப் பண்ணிங்கன்னா நீங்கள் மேலே எழுவீங்க கரெக்டாக. நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்க, இந்த டிசம்பர் மாதத்தில் இப்படி ஜம்ப் பண்ண போகிறீங்க. ஸோ ஜான்வரியில் நீங்கள் மேலே எழுவீங்க. கண்டிப்பாக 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 உங்களுக்கு அடுத்த வருஷம் முழுக்கவே சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த முப்பது நாளில் என்ன மாதிரி மைண்ட் செட்டில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, எஸ் எஸ் நான் எனக்கு எந்த ஒரு இரக்கமுமே காமிச்சிக்காமல் நான் ஒரு கோலை செட் பண்ணி அச்சீவ் பண்ணுற ஒரு ஆள்னு அந்த அச்சீவர் மைண்ட் செட்லேருந்து நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது ரொம்ப முக்கியம். அது வந்து அடுத்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்ய போகுது. ஆனால் இந்த முப்பது நாளில் நீங்கள் வந்து இந்த பதினோரு மாதத்தில் அச்சீவ் பண்ணதை விட எக்ஸ்ட்ரீமாக அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, இதே கோல் எப்படி நான் ஹெல்த் கோல்ஸ்க்கு நான் வந்து இப்போ அஞ்சு கிலோ தான் லூஸ் பண்ணணும்னு கொடுத்துருந்தேன், அப்போ என்ன ஐம்பது கிலோ லூஸ் பண்ண சொல்கிறீங்களா? நான் அப்படி சொல்லவே இல்லை. இதை வந்து குவான்டிடேட்டிவாக நம்மளுக்குன்னு ஒரு காமன் சென்ஸ் இருக்குது, எதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். ஸோ அதை கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். சில நேரம் சில பேர் இப்படிலாம் கமெண்ட் கூட விடுவாங்க. Common sense, okay, apply common sense.
So that's about it guys. உங்களோட பதினோரு மாதத்தில் நீங்கள் எவ்வளோ இழந்திருந்தாலும் இதை இந்த இரக்கமில்லா தன்மை, இந்த இன்டென்சிட்டி அப்ளை பண்ணுறது மூலமாக, ரூத்லெஸ்ஸாக இருக்கிறது மூலமாக, அப்சஸ்டாக இருக்கிறது மூலமாக உங்களோட கோல்ஸை முப்பது நாளில் வரைஞ்சு செய்ய முடியும். அந்த மாதிரி நான் நிறைய செம்மையான பிளான்ஸ் வச்சுருக்கேன். நான் வந்து இன்டென்சிட்டியோட கொண்டு போக போகிறேன். அந்த இன்டென்சிட்டியோட தான் நான் வந்து இந்த டிசம்பர் ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு வரணும்னு நினச்சேன். அண்ட் நீங்கள் இன்னும் உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு இங்கிலீஷ் மாஸ்டர் கிராமர் மாஸ்டரில் வந்து இணையலைனா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Learn dot Lavanya Jayakumar dot com pin காமெண்ட்டில் நான் கொடுத்துருப்பேன், போங்க ஜாயின் பண்ணுங்க. உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு அடுத்த முப்பது நாளை யூஸ் பண்ணிக்கோங்க. கான்டென்ட் ரைட்டிங் மாஸ்டரியில் நான் ஒரு பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணணும், நான் ஒரு ஆக்டிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணணும், என்ன உங்களுக்கு கோலாக இருக்கோ, இன்டர்நெட்டில் எனக்கு ஒரு பிஸ்னஸ் வேணும், இன்டர்நெட்டில் எனக்கு ஒரு ஃப்ரீலான்சிங் கட்டமைக்கணும்னா கான்டென்ட் ரைட்டிங் மாஸ்டரி வாங்க. அண்ட் உங்களோட மைண்ட் செட்டை மாற்றி உங்களோட ஆழ்மனதின் எல்லா குறைபாடுகளையும் உங்களோட சைல்ட்ஹுட் இன்னும் இன்னர் சைல்டு ஊன்ஸ் எல்லாம் நிவர்த்தி செஞ்சு உங்களை வந்து அடுத்த லெவல் மேனிஃபெஸ்டேஷன், அடுத்த லெவல் குவாண்டம் லீப் எடுக்க வைக்கிறதுக்கு தான் என்னோட விஸ்வரூபம் கோர்ஸ் இருக்குது. அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். எல்லாருமே நம்மளோட எல்லா கோர்ஸ்களையும் செக் பண்ணுங்கள். Learn dot Lavanya Jayakumar dot com போங்க, செக் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த முப்பது நாளில் உங்களை சிறப்பாக ஆக்கிக்கிறதுக்கு ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கு என்னோட ஒவ்வொரு கோர்ஸ்களுமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு learn dot Lavanya Jayakumar dot காமில் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போவே பின் காமெண்ட் செக் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணுங்கள். Lavanya Jayakumar dot com, learn dot Lavanya Jayakumar dot com போங்க. அங்கே இருக்க கோர்ஸ்களில் இணையுங்க, எல்லா கோர்ஸ்களையுமே இணையுங்க, படிங்க படிங்க, உங்களுக்கு தேவையான கோர்ஸை ஜாயின் பண்ணி படிங்க, உருப்படுங்க, லைஃப்பில் முன்னேறுங்க. நீங்கள் இப்போ உருப்படாமல் இல்லைன்னு நான் சொல்லலை, இன்னும் பெட்டர் ஆக்கிக்கிறதுக்கு, இன்னும் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்கிறதுக்கு கண்டிப்பாக என்னோட நாலேஜை நீங்கள் உங்களோட லைஃப்க்கு அப்ளை பண்ணுங்கள். ஓகே, நான் உங்களை learn dot Lavanya Jayakumar dot காமில் இருக்க கோர்ஸ்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar. Thank you guys.